நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்கு ஒரு அருமையான ஒரு விடிவு காலம் வந்து இப்போ வந்து ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? இதுவரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் வந்து உச்சமாக ஆறாம் இடத்துல இருந்தாலுமே சனி ராகுன்னு சொல்லிட்டு இரண்டு பேரும் பாவிகளால் சூழப்பட்டு உங்களை உடல் நலவில் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய சிக்கல்களை கொடுத்துட்டு வந்திருப்பாரு, சரிங்களா? இதுலையுமே வந்து ஒரு மனஸ்தாபத்தையும் கொடுக்கறதும், ஒரு சீக்கிரமாக எரிச்சல் அடையக்கூடிய தன்மைகளும் கோபதாபங்களும் சொல்லிட்டு மனசுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் எல்லாமே கடந்த காலங்களில் நடந்திருக்கும். இது எல்லாமே இப்போ விலக போகுது. உங்கள் ராசிநாதன் வந்து பலம் பெறுவதனால வருமான விஷயத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, சரிங்களா? எதிர்பாராத வன பண வரவு உண்டு. இன்னும் சில பேருக்கு வந்து தொலைதூர பயணங்கள் செய்வதற்கு ஒரு அருமையான ஒரு நாளாக அமையப்போகிறது. சுற்றுலா பயணம் செய்யலாம், சரிங்களா? வெகு காலமாக நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்த வெளிநாட்டு வாசங்கள் செய்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் வெளியூர் சுற்றுலா செல்வது, வெளி மாநிலத்துக்கு சுற்றுலா செல்றதுன்னு சொல்லிட்டு பயணம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் வந்து இப்போ துலாம் ராசிக்கு ஆரம்பிச்சிருக்கு, சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருள் இருள் சந்திரனும் அமாவாசை நெருங்கிய அமைப்பில் சூரிய சந்திரர்கள் சேர்ந்து இருக்கிறது ஏழாம் இடத்தை வந்து வலுவிழக்க செய்கிறது. அதனால் வந்து உஷ்ண வியாதிகள், வெப்பம் தொடர் தொடர்பான நோய்கள் வருவதற்கு மறைமுக அந்தரங்க ஸ்தானங்களில் வரக்கூடிய நோய்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் துலாம் ராசிக்கு. மற்றபடி மிகப்பெரிய ஒரு மோசமான அமைப்புகள் துலாம் ராசிக்கு வரக்கூடிய காலங்களில் இல்லை. நீங்கள் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அது மட்டும்தான் இப்போதைக்கு. வேறு பெரும்பாலும் துலாம் ராசிக்கு கடன் அமைப்புகள் வந்து வலுவாக வேலை செய்யும், சரிங்களா? கடன் வாங்கி சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை வந்து ஆல்டரேஷன் பண்ணி புதுசாக வந்து மாற்றி அமைக்கிறது, பழைய வண்டி வாகனங்களை விற்றுட்டு புதுசாக வந்து புதிய மாடல் கார் வாங்குறது, பைக் வாங்குறது, அட்லீஸ்ட் வந்து மொபைல் ஃபோன் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு ஆடம்பரமான விஷயங்கள் வாங்குவதற்கு இதுவரை இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. நன்றி.